8 சென்ட் நிலம் இருந்துச்சு. அதில் எங்களுக்குள்ள பங்கை எங்கள் வீட்டுக்காரரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கடன் தொல்லையினால ஒருத்தர் கொடுத்தாரு, வேலுமணி என்பவரிடம். அவர்கிட்ட இருந்து கன்வின்ஸ் பண்ணி இப்போ ஒரு 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து 55 லட்ச ரூபான்னு பேசி முடிச்சதுக்கப்புறம் என் வீட்டுக்காரோடைய ஃப்ரெண்டு 3 பேர் பிஜேபியை சார்ந்தவங்க, பாராளுமன்ற ஒரு பொறுப்பில் இருக்கிற பாலசுப்ரமணியன், அடுத்தது சட்டமன்ற உறுப்பில் இருக்கிற நல்ல தம்பி, அவங்க கூட இருக்க அட்ரஸ் 3 பேர் சேர்ந்து கயத்தாரில் இருக்கிற பீமா கோல்டு நிறுவனத்தில் உரிமையாளராக இருக்கிற கயத்தாரை சேர்ந்த அசோக்குமார் என்பவருக்கு விற்று கொடுத்தாங்க. ஆனால் பத்திரம் போட்ட உடனே ரூபா கட்டதுக்கு தர முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு மேலே மறுநாள் வந்து உடனே என்ன செஞ்சாங்க, கட்டடத்தை எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல், மின்சாரத்துறைக்கு எதுக்கும் முன்னறிவிப்பு இல்லாமல், நகராட்சிக்கும் எந்த முன்னறிவிப்பு இல்லாமல் கட்டடத்தை நைட்டோட நைட்டாக இடிச்சிட்டாங்க. கேட்டதுக்கு நாங்கள் மேலிடத்தை பார்த்துக்கிடுவோம், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அந்த கடனை பயன்படுத்தி கடன்காரங்களை பூரா எங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இவங்க நிலத்தை இடிச்சதுனால எங்களுக்கு கடனும் கொடுக்க முடியல. இப்போ எங்கள் வீட்டுக்கார கூப்பிட்டு நான் கொடுக்குற ரூபாயை வாங்கிக்கோ, இல்லைன்னா உன்னை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க.
இப்போ எவ்வளோ ரூபா மோசடி பண்ணிருக்காங்க உங்கள்கிட்ட?
2 கோடி ரூபாய்க்கு மேலே.
இப்போ நீங்கள் எதுவும் பணம் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு பைசா கூட வாங்கலை.
எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரி நடந்து?
இது 20 நாள் ஆகுது.
20 நாள் ஆகுது. உங்களுக்கு பணம் தர
கொடுக்கல. கேட்டேன்னா நீ வராத, இந்த என் பக்கமே வராத அப்படிங்காங்க.
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்க மாட்டேங்காங்க.